வணக்கம். 5 மணி செய்திகளை வழங்குவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மக்களவை தேர்தலுக்கான மனு தாக்கல் நிறைவு. 40 தொகுதிகளில் சுமார் 900 பேர் மனு தாக்கல். சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கலுக்கு பாமக வேட்பாளருடன் வந்த தொண்டர்களை தடுத்து நிறுத்திய காவலர்கள். வாக்குவாதத்தை தொடர்ந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. சிதம்பரம் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார் திருமாவளவன். கோவையில் தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்து வேட்புமனு அளித்த அண்ணாமலை. கடைசி நாளில் மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், தேனியில் டிடிவி தினகரன், கோவையில் கணபதி ராஜ்குமார் மனு தாக்கல். காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஜோதிமணி, விஜய் வசந்த், சுதாவும் மனு அளித்தனர்.
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும்.
நெல்லையில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூசுக்கு எதிராக கட்சியின் முன்னாள் எம்பி ராமசுப்பு மனு தாக்கல். கட்சி மேலிடம் வாய்ப்பு அளிக்காத நிலையில் சுயேட்சை வேட்பாளராக களம் காண்கிறார். மக்களவை தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது. வைகோ தொடர்ந்த வழக்கை முடித்து வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். திருச்சியில் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது குறித்து நாளை முடிவு என மதிமுக வேட்பாளர் துரை வைகோ பேட்டி. 2 சின்னங்களை தேர்வு செய்து வைத்துள்ளதாகவும் விளக்கம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் கேட்ட சின்னம் கிடைத்திருக்கும் என சீமான் பேட்டி. நாம் தமிழர்களுக்கான மைக் சின்னத்தை அறிமுகம் செய்து வைத்தார்.
கூட்டணி வைத்தால் நான் கேட்ட சின்னம் வந்திருக்கும், வைத்தவர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. உடனே சைக்கிள் சின்னம் வருது, உடனே குக்கர் சின்னம் வருது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்று பேசியவருக்கு எப்படி ஃபர்ஸ்ட் குக்கர் சின்னம் வந்துடுச்சு?
நாம் தமிழரின் மைக் சின்னம் அறிமுக நிகழ்ச்சியின் போது செல்போனில் ஒலித்த என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரிங்டோன். சிறிது நேரம் பேச்சை நிறுத்தி முறைத்து பார்த்த சீமான். 21 வயதுக்கு கீழ் உள்ள பெண்களின் திருமணத்திற்கு பெற்றோர் ஒப்புதலை கட்டாயமாக்க நடவடிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு. டெல்லி அப்போலோ மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆனார் ஈஷா யோகா மைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவ். மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் குணமடைந்ததால் டிஸ்சார்ஜ். எடப்பாடியின் சூழ்ச்சியால் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக அதே பெயரில் 4 பேர் வேட்புமனு. ஓபிஎஸ்ஸின் மகன் ஜெயபிரதீப் குற்றச்சாட்டு.
சூழ்ச்சிகார எடப்பாடி கும்பலின் அல்லக்கைகள் ஒரு சிலர் ஐயா அவர்களின் பெயரில் 5 நபர்களை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
ஈரோட்டில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக புடவைகளை பதுக்கி வைத்ததாக அதிமுக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு. கல்யாண் ஸ்டோர் என்ற கடையிலிருந்து மூட்டை மூட்டையாக நேற்று சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் நடவடிக்கை. தேர்தல் பத்திர விவகாரத்தை வைத்து மட்டுமே 100 வழக்குகளை பாஜக மீது போட முடியும். களம் 18 நிகழ்ச்சியில் ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு அளித்த பேட்டியில் ப. சிதம்பரம் அதிரடி.
ஒரு மாதம் அதிகாரம் தாங்க. இந்த தேர்தல் பத்திரங்களை வைத்து மட்டுமே 100 வழக்குகளை போட முடியும். PM CARES வைத்து ஒரு 20-30 வழக்குகளை போட முடியும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடந்ததை வைத்து பல வழக்குகளை போட முடியும். அதிகாரத்தில் ஒரு கட்சி இருக்கு, அது வழக்குகளை போடுது. அந்த வழக்குகள்லாம் உண்மையா?
வரும் நாடாளுமன்ற தேர்தலுடன் அதிமுக கட்சி அஸ்தமனமாகிவிடும். நியூஸ் 18 வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் திருப்பூர் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் விமர்சனம். IPL கிரிக்கெட்டில் இன்று ஹைதராபாத் மும்பை அணிகள் மோதல். ஹைதராபாத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது போட்டி.
தெலுங்கானாவில் காதலியான நடிகை அதிதி ராவை கரம் பிடித்தார் நடிகர் சித்தார்த். வனப்பர்த்தி அருகே ரங்கநாயக சுவாமி கோயிலில் நடந்த திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். கடலூரில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது சட்டை பாக்கெட்டில் இருந்த செல்போன் வெடித்ததில் 3 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரேம் வழங்க கேட்கலாம். பிரேம், எதனால இந்த நிகழ்வு ஏற்பட்டது? இப்ப காயமடைஞ்சவங்க எப்படி இருக்காங்க?
ஸ்ரீராம், கடலூர் அருகே உள்ள கண்ணாரப்பேட்டையிலிருந்து வழிசோதனைப்பாளையம் வழியாக அவர் சொந்த ஊருக்கு புஷ்பராஜ் என்பவர் தனது தாயான அமுதா மற்றும் பாட்டி பவளகொடி ஆகியோரை 3 பேரை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் வழிசோதனைப்பாளையம் அருகே புஷ்பராஜ் வைத்திருந்த சட்டைப்பையில் வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் சென்ற போது சட்டைப்பையில் வைத்திருந்த செல்போன் என்பது அதிக ஹீட் ஆகி வெடித்திருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேரும் கீழே விழுந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் 3 பேரும் இந்த செல்போன் விபத்தில் தற்போது படுகாயமடைந்த நிலையில் அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு உடனடியாக 108 மூலம் கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு 3 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் சட்டைப்பையில் அதிக அளவில் அந்த செல்போன் வைத்திருந்து அதிக ஹீட் ஆகி சூடான காரணத்தினால் இந்த செல்போன் வெடி விபத்து என்பது நடந்திருக்கிறது. இதில் புஷ்பராஜுக்கு மட்டும் இதே பகுதியில் லேசாக காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான சிகிச்சையும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த செல்போன் விபத்து சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து கடலூர் முதுநகர் போலீசாரும் ஒரு விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஸ்ரீராம்,
செல்போன் வெடித்து அதனால் 3 பேர் காயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பான விவரங்களுக்கு நன்றி பிரேம். மதிமுகவுக்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து சின்னம் ஒதுக்குவது குறித்து முடிவெடுக்க உயர்நீதிமன்றம் கெடு விதித்த நிலையில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் வழங்க முடியாது என தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. இந்நிலையில் தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா அமர்வில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஒரு தொகுதியில் மட்டுமே போட்டியிடும் மதிமுகவுக்கு பொது சின்னங்களின் பட்டியலில் இல்லாத பம்பரம் சின்னத்தை ஒதுக்க சட்ட விதிகள் இல்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. அப்போது வேறு மாநிலத்தில் மேலும் ஒரு தொகுதியில் போட்டியிட முடிவு செய்திருப்பதாகவும் அதையும் சேர்த்து 2 தொகுதிகளாக கருத்தில் கொண்டு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என வைகோ தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் ஒரே மாநிலத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே பம்பரம் சின்னம் ஒதுக்க முடியும் என தேர்தல் ஆணையம் தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க உத்தரவிட முடியாது என கூறி வழக்கை முடித்து வைத்தனர்.
அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பறிகொடுத்த பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு கேட்ட சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கும் நிலையில் மதிமுகவுக்கு மட்டும் பம்பரம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்க மறுத்தது ஏன் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த காலங்களில் எவ்வளவு வெற்றி பெற்றிருந்தாலும் பாமக, தேமுதிக, மதிமுக, தமாக ஆகிய அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற அந்தஸ்தை இழந்தே கடந்த சில தேர்தல்களில் போட்டியிட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 23 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமகவும் 60 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிகவும் போராடி தங்களது சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் வாங்கிய நிலையில் 6 தொகுதிகளில் நின்ற மதிமுக கூட்டணிக்கு தலைமை வகித்த திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில்தான் போட்டியிட்டது. அதற்கு முன்னதாக 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றது மதிமுக. இந்நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமக, தமாக மற்றும் அமமுக ஆகிய கட்சிகளுக்கு அவர்கள் கேட்ட சின்னத்தையே ஒதுக்கீடு செய்தது தேர்தல் ஆணையம். தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு தங்களது வழக்கமான சின்னத்தை கேட்டு அணுகிய கட்சிகளிடம் குறைந்தபட்சம் 2 மக்களவைத் தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட்டால் மட்டுமே குறிப்பிட்ட சின்னத்தை வழங்க முடியும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. அத்துடன் அந்த கட்சிகள் கேட்கும் சின்னம் வேறு எந்த கட்சிகளின் சின்னமாக இருக்கக்கூடாது என்பதோடு தேர்தல் ஆணையத்தால் முடக்கி வைக்கப்பட்ட சின்னங்களாக இருக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்தது. அதாவது ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தற்போது அங்கீகாரத்தை இழந்திருந்தால் அந்த கட்சிகள் பயன்படுத்திய சின்னங்கள் பொதுப்பட்டியலுக்கு கொண்டுவரப்படாமல் அந்த சின்னங்கள் முடக்கி வைக்கப்படும். மீண்டும் அக்கட்சிகள் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதிகளில் வெற்றி பெறும் போது அந்த சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும். அவ்வாறு முடக்கி வைக்கப்பட்ட தங்களது சின்னத்தை தேர்தலில் ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தால் குறைந்தபட்சம் 2 மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என கூறியிருந்தது தேர்தல் ஆணையம். அதன் அடிப்படையிலேயே பாமக, தேமுதிக, தமாகவுக்கு சின்னங்களை ஒதுக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். அதே நேரத்தில் அமமுக இதுவரை எந்த தேர்தல்களிலும் வெற்றி பெறாமல் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் கேட்ட குக்கர் சின்னம் பொதுப்பட்டியலில் இருந்துள்ளது. அவர்கள் முன்கூட்டியே அதற்கு விண்ணப்பம் செய்ததால் அந்த சின்னத்தையே ஒதுக்கீடு செய்ததாக விளக்கம் அளித்துள்ளது தேர்தல் ஆணையம். இதேபோல் நாம் தமிழர் கட்சி கேட்ட கரும்பு விவசாயி சின்னமும் பொதுப்பட்டியலில்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் முன்கூட்டியே விண்ணப்பிக்க தவறியதால் முந்திக் கொண்ட கட்சிக்கு அச்சின்னத்தை ஒதுக்கியதாகவும் தெரிவித்தது தேர்தல் ஆணையம். இதன் அடிப்படையிலேயே இந்த முறை பம்பரம் சின்னத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற வேட்கையில் ஆரம்பம் முதலே திமுக கூட்டணியில் 2 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தது மதிமுக. ஆனால் எவ்வளவோ முயன்றும் மதிமுகவிற்கு ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்கீடு செய்தது திமுக.
இருந்தாலும் பம்பரம் சின்னத்தை பெற்றுவிடலாம் என மதிமுக முயற்சித்த நிலையில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் மதிமுக போட்டியிடாத காரணத்தால் அந்த சின்னத்தை ஒதுக்க முடியாது என கைவிரித்து விட்டது தேர்தல் ஆணையம். திமுக கூட்டணியில் இருந்தாலும் தங்களுக்கு ஒதுக்கப்படும் சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என சூளுரைத்தார் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ.
சின்னமா சின்னமா செத்தான சின்னம், செத்தான சின்னம், எங்க சின்னம், செத்தான சின்னம். நான் சுயமரியாதை சொல்லணும்.
இதன் காரணமாக பம்பரம் இல்லாமல் வேறு ஒரு சின்னத்தில் போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது மதிமுக. சின்னம் ஒதுக்கீட்டு விவகாரத்தில் தேர்தல் ஆணையமும் அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
எங்க ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் எப்படி இருந்துச்சு? இன்னொரு மாநிலத்தில் சைக்கிள் சின்னம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் இன்னொரு மாநிலத்தில் இருக்கு, அது தேசிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கிறது உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எங்க கிட்ட சொல்ற நீங்க எப்படி எங்க ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் வந்துச்சு? எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு? அவர் தான் சொன்னார் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். யாருமே குக்கரை கேட்கலையா? அதே மாதிரி தான் எங்க அண்ணனுக்கும் சொல்றீங்க, திருமாவுக்கும். ஏன் அவர் 2 தொகுதியில் போட்டிட்டார், கொடுங்களேன். இந்த அண்ணன் வைகோக்கு சொன்ன காரணம் எங்க அண்ணனுக்கு பொருந்தும்னா 2 தொகுதியில போட்டிட்டார்ல, கொடுங்களேன்.
திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் மட்டுமே போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கேரளாவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்பதால் தமிழ்நாட்டில் அந்த கட்சி கேட்ட சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது தேர்தல் ஆணையம். news18 tamilnadu தொலைக்காட்சிக்காக பெரிய பத்மநாபன்.